வாழ்க வளமுடன். ஆஸ்ட்ரோ நியூஸ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, ஒரு விஷயம், நாம் பணக்காரனாக பிறக்காதது, அதாவது ஏழையாக பிறந்திருப்பது நம்மளுடைய விதி என்று சொல்லலாம். ஆனால் நாம் ஏழையாகவே இறந்து போனால் அது நம்மளுடைய இயலாமை தான், நம்மளுடைய முயற்சி இல்லாத ஒரு காரணம்தான். ஸோ அது நம்மளுடைய தப்பு தான். ஆனால் உங்களுக்கு கோடீஸ்வரனாகக்கூடிய பணக்காரனாகக்கூடிய வாய்ப்பு கிடைக்குமா? நிச்சயம் உண்டு, எல்லோருக்கும் உண்டு. நீங்களும் அம்பானியாகலாம் இந்த 2025 இதை செய்தால். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் நம்ம சேனலில் சனிப்பெயர்ச்சி பலன்களை பதிவிட்டாச்சு, பார்க்காதவங்க சேனல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, தனத்திற்கு காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய குருவானே உங்களுடைய ராசிநாதன். தங்கத்திற்கு, கல்விக்கு, கார் வண்டி வாகனத்திற்கு காரக கிரகம் இந்த குரு பகவான். அவரே உங்களுடைய ராசிநாதனாக இருக்கிறார். அந்த குரு இந்த 2025 ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைவார். அதாவது உங்களுடைய மீனத்துக்கு அது 4ஆம் வீடாக அமையும். ஸோ இதன் ரீதியாக உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் மற்றும் இந்த 2025 எதை செய்தால் நீங்கள் பணக்காரனாகக்கூடிய கோடீஸ்வரனாகக்கூடிய யோகம் உங்களுக்கு வாய்க்கும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். இதில் முதல்ல நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, கண்டிப்பாக அரசியல் சம்பந்தப்பட்ட தொடர்பு மீனராசிக்காரங்களுக்கு ஏற்பட்டால் வாய்ப்பை பயன்படுத்திங்க. அந்த 2025 சினிமா கலைத்துறையில் வாய்ப்பை கிடைத்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். டிரான்ஸ்போர்ட் போக்குவரத்து துறை, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் வியாபாரங்கள் மற்றும் பயணங்களுக்கு கொஞ்சம் கூட சளைக்காதீங்க அந்த 2025. மேலும் இந்த வருடம் மீனராசிக்கு trading, share market, IT field பெரிய அளவு ஒரு கமிஷன் லாபம் பார்க்கறது போன்றவைகள் நடைபெற வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலமாக கோடீஸ்வரனாகக்கூடிய யோகங்கள் உண்டு. மிகப்பெரிய ஒரு வியாபாரம், அந்த வியாபாரத்தில் ஒரு கமிஷன், அந்த வியாபாரன்றது ரியல் எஸ்டேட் கூட பொருந்தும். ஸோ அதில் மிகப்பெரிய அளவு லாபங்கள் இந்த மீனராசியான உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இங்கே உண்டு. மேலும் பெண்கள் சார்ந்த தொழில், உணவு சம்பந்தப்பட்ட தொழில் நிச்சயம் உங்களுக்கு பெருத்த லாபத்தை உங்களுக்கு கொடுக்கப் போகிறது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இதில் கார் வண்டி வாகன வியாபாரங்கள், கல்வித்துறை பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள், அதாவது நீங்கள் கல்வித்துறையில் இருக்கீங்க, டீச்சிங் இருக்கீங்கன்னா அந்த விஷயங்கள், தாய் வழி சொத்துக்கள், இதன் மூலமாக உங்களுக்கு பணக்காரனாகக்கூடிய கோடீஸ்வரனாகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இந்த ஒரு நேரத்தில் வாழ்க்கை துணை வழியில் சொத்துக்களோ வருமானமோ 2025 உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மீனராசிக்காரங்களுக்கு மறைமுகமான வழிகளில் பண லாபங்கள் இந்த வருடம் கிடைக்க பாக்கியம் இருக்குது. அதே போல் ஒரு கோர்ட்டு கேஸ் நடக்குது, சொத்து பிரச்சனை நடக்குதுன்னா அதில் தீவிரமாக நீங்கள் இறங்கலாம். களத்தில் இறங்கினால் காரிய வெற்றி உங்களுக்கு 100% லாபத்தை உங்களுக்கு கொடுக்கும். ஸோ முதல்ல நான் சொன்ன மாதிரி ராகு சனி சேர்க்கை உங்களுடைய மீனராசியில் இந்த வருடம் ஏற்படுகிறது. சனிவான் மீனராசிலேயே தான் இருக்க போகிறார். இந்த வருஷம் முடிகிற தண்டிக்கும் 12ஆம் வீட்டுக்கு ராகு இடப்பெயர்ச்சி போயிடுவார். அப்போ இதுலேருந்து நான் சொல்லக்கூடிய விஷயம், டிரான்ஸ்போர்ட், போக்குவரத்து துறை, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் வியாபாரங்கள் மற்றும் உணவு சம்பந்தப்பட்ட தொழில் மற்றும் பெண்கள் சார்ந்த விஷயங்கள் மற்றும் ட்ரேடிங், ஷேர் மார்க்கெட்டு, இதிலெல்லாம் பெருத்த லாபம் பார்க்க வாய்ப்புண்டு. ரியல் எஸ்டேட்டு, கமிஷன் வியாபாரத்தில் லாபங்கள் பார்க்க வாய்ப்புண்டு. ஸோ இந்த துறையில் நீங்கள் கொஞ்சம் தலையீடு வைத்துக்கொள்வது உங்களுக்கு நல்லது. பயன்படுத்திக்கிங்க, வாழ்க்கையை மாற்றிக்கிங்க. மேலும் பணப்பழக்கம் நிச்சயமானவல்ல உங்களுக்கு இந்த வருஷம் உண்டு. இதில் கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கும், கூடுதல் கடமைகள் கிடைக்கும். ஸோ வேலையை மட்டும் அன்றே இன்றே நன்றே செய்வது உங்களுக்கு நல்லது. நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு தள்ளி போடாதீங்க. மற்றவங்கள நம்பி அந்த பொறுப்பில் கொடுக்காதீங்க. ஸோ பெரிய அளவு உங்களுக்கு நன்மைகள் நடக்கப் போகிறது. விட்டுறாதீங்க, யூஸ் பண்ணிக்கங்க. சரிங்களா? மெயினாக அந்த பண வசியம், பணப்புழக்கம் மீனராசிக்காரங்களுக்கு இந்த 2025 அதிகமாக ஏற்படும்னு நினச்சா எப்போதுமே உலர் திராட்சையை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நைட்டே நீங்கள் ஊற வச்சு அதிகாலை மறுநாள் சனிக்கிழமை அன்னைக்கு அந்த உலர் திராட்சையை காக்கைக்கு உணவாக இட்டுவிட்டு வாருங்கள். 8 சனிக்கிழமை இந்த மாதிரி செய்யும்போது அந்த 8 சனிக்கிழமை முடிவதற்குள் உங்கள் கையில் காசு பணம் வந்து சேரும். பொருளாதார பிரச்சனை தீரும், கடன் பிரச்சனை தீரும். ஸோ இந்த மாதிரியான ஒரு பரிகாரத்தை தவறாமல் பண்ணுங்கள். நிச்சயம் உங்களுடைய தலையெழுத்து மாறும். இந்த மாதிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.